வாகன ஓட்டிகளே கவனம்! இனி இதை மீறினால் ஓட்டுநர் உரிமத்திற்கு 3 மாதங்களுக்கு தடை. புதிய விதிகள் அமல். இது சம்பந்தமான ஒரு தகவலைத்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகின்றோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, தற்பொழுது வீடியோவிற்கு போகலாம். சாலை பாதுகாப்பை மேம்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல்வேறு முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் மோட்டார் வாகன விதிகளை திருத்தி மத்திய அரசு தற்போது ஒரு முக்கிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. புதிய விதியின்படி போக்குவரத்து விதிகளை திரும்பத் திரும்ப மீறும் ஓட்டுநர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். திருத்தப்பட்ட விதிகளின்படி ஒரு நபர் ஒரு வருடத்திற்குள் 5 அல்லது அதற்கு மேற்பட்ட முறை போக்குவரத்து விதிகளை மீறினால் அவரது ஓட்டுநர் உரிமம் 3 மாதங்களுக்கு இடைநிலைக்கம் செய்யப்படலாம். பொறுப்பற்ற வாகனம் ஓட்டுவதை கட்டுப்படுத்துவதும் சாலைகளில் ஒழுக்கத்தை மேம்படுத்துவதும் இதன் நோக்கமாகும். இருப்பினும் ஓட்டுநருக்கு உடனடியாக தண்டனை வழங்கப்படாது. முதலில் ஒரு அறிவிப்பு அனுப்பப்பட்டு சம்பந்தப்பட்ட நபருக்கு தனது விளக்கத்தை அளிக்க ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். விதி ஏன் மீறப்பட்டது அல்லது குற்றச்சாட்டுகள் ஏன் தவறானவை என்பதை நியாயப்படுத்த ஓட்டுநர் ஆதாரங்களை சமர்ப்பிக்கலாம். ஓட்டுநரின் விளக்கத்தால் அதிகாரிகள் திருப்தியடைந்தால் உரிமம் இடைநிலைக்கம் செய்யப்படாது. ஆனால் பதில் திருப்தியற்றதாக கருதப்பட்டால் அந்த ஓட்டுநர் 3 மாதங்களுக்கு வாகனம் ஓட்ட தடை செய்யப்படலாம். இந்த விதியின் மற்றொரு முக்கிய அம்சம் என்னவென்றால், கடந்த ஒரு வருடத்திற்குள் செய்யப்பட்ட மீறல்கள் மட்டுமே கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். பழைய வழக்குகள் இந்த கணக்கில் சேர்க்கப்படாது. இந்த புதிய விதி ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த நடவடிக்கை தொடர் குற்றவாளிகளினிடையே ஒரு தடுப்புணர்வை ஏற்படுத்துவதையும் சாலை விபத்துகளை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பயனுள்ள தகவலை சந்திப்போம். நன்றி.